எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பை மீறி ஒன்றிய அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருவதை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறை தலைவர் ஜோ அருண் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் சிறுபான்மையினருக்காக அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்கள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறுபான்மையின தலைவர் ஜோ அருண் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இக்கூட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஜெருசலம் ஹஜ் புனித யாத்திரைக்கு செல்பவர்களுக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்குவது குறித்து நிதி தேவை ஏற்றாற்போல் முதலமைச்சர் முடிவு எடுப்பார் என்றும், பௌத்தர்களும் நாக்பூர் செல்வதற்கு இந்த வருடத்திலிருந்து உதவித்தொகை வழங்கப்பட உள்ளதாகவும், தமிழகத்தில் சிறுபான்மையின பள்ளிகள் தங்களது அங்கீகாரத்தை ஆண்டுக்கு ஒருமுறை புதுப்பிக்க வேண்டிய நிலையில் இருந்து வந்ததை முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சிறுபான்மையின பள்ளி கல்லூரிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மை மக்கள் கல்லறை தோட்டம் மற்றும் கபர்ஸ்தான் அமைக்க கோரிக்கை மனு அளித்துள்ளதாகவும், அவைகளை ஆட்சியர் ஆய்வு செய்து அவர்களின் கோரிக்கை நிறைவேற்ற கூறியிருப்பதாகவும், தமிழ்நாடு முழுவதும் கல்லறை தோட்டம் மற்றும் கபஸ்தான் இடங்களில் ஆக்கிரமிப்பு உள்ள இடங்களை அகற்ற உத்தரவிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பௌத்தர்கள் ஒன்று கூடி ஆலோசனை மேற்கொள்வதற்கும் பிரார்த்தனையில் ஈடுபடுவதற்கும் தனி இடம் கேட்டிருப்பதாகவும், அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு கொடுக்கப்படும் உதவி திட்டங்கள் எல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரிகளுக்கும் வழங்க வேண்டும் என சிலர் கோரிக்கை மனு அளித்திருப்பதாகவும் அவை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சிறுபான்மை மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும், அவர்களின் உரிமைகளை பெற வேண்டும், அவர்களுக்கு மேலும் மேலும் திட்டங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதால் முதலமைச்சர் ஆணையின்கிணங்க மாவட்டந்தோறும் ஆய்வு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காசுகளுக்காக பதினைந்தாயிரம் காசுகள் கடன் தொகை வழங்கப்படுகிறது. பாஜ்பேயி பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகிறது. வழங்கப்படுகிறது.
வகுப்பு போர்டு அந்த அந்த வகுப்பினுடைய வாரியத்தினுடைய மசோதா திருத்தி அமைக்கப்பட்டிருப்பதை ஆணையம் அதை எதிர்த்து பாராளுமன்ற கூட்டுக்குழுவிடம் சமர்ப்பித்தது. சென்னையில் நடந்தபோது ஆணைய தலைவர் என்கிற முறையிலும் எங்களோடு சேர்ந்த சில உறுப்பினர்களும் சேர்ந்து துணைத் தலைவரும் அங்கு சென்று இந்த மசோதா திருத்தம் சரியல்ல, இதற்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து இருக்கக்கூடிய திருத்தங்களே போதும், இரண்டாயிரத்தி மூன்றில் இருந்த திருத்தங்களே போதும், இப்படிப்பட்ட திருத்தங்களை நாங்கள் எதிர்க்கிறோம் என்கிற பதிவு செய்திருக்கிறோம். எதிர்கட்சிகளும் பதிவு செய்திருக்கிறது. இதை தொடர்ந்து செய்கிற ஒன்றிய அரசு செய்து கொண்டு வருகிறது. சிறுபான்மையினர் ஆணையம் என்கிற முறையில் இதற்கு நாங்கள் முறையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். இதற்கு கண்டனம் தெரிவித்துக் கொள்வோம். தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஹஜ் பயணம் செல்பவர்களுக்கும் ஜெருசலேம் செல்பவர்களுக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அரசின் உதவி இருந்தது. இந்த வருடம் பௌத்தர்களுக்கும் நாக்பூர் செல்வதற்கு கொடுக்கிறது. இதற்கு மேலும் அதிகமான நிதி தேவைப்படும் என்கிற பட்சத்தில் அதற்கும் நாங்கள் வருகிற நாட்களில் பரிந்துரையாக அரசுக்கு வைப்போம். தொடர்ந்து இங்கே இருக்கிற கோரிக்கைகள்ல முக்கியமா கல்லறை தோட்டம், அதற்கான தேவையான இடம், நிலம், கபர்ஸ்தான், அதற்கான தேவையான இடம் இடம் கல்லறை தோட்டம் கிறிஸ்தவர்களுக்கு, கபர்ஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கோ அதையெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பை எடுக்கிற எடுப்பதற்கு முயற்சிகளை எடுக்க சொல்லி அறிவுறுத்தணும். பள்ளியில வந்து பள்ளி பள்ளிகள் சிறுபான்மை பள்ளிகளுக்கு அரசு கொடுக்க அரசு பள்ளிகளுக்கும் கல்லூரியில் கொடுக்கிற மாதிரியே அதை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. சிறுபான்மை மக்களுடைய கல்வி நிறுவனங்கள், பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு நிரந்தர அந்தஸ்து கொடுக்க வேண்டும். நம்முடைய மக்கள், சிறுபான்மை மக்கள் ஒவ்வொரு வருடமும் ஒன்றிய அரசிடம் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதி எம்பவர்ட் கமிட்டி என்ற ஒரு குழுவை அமைத்து அண்மையில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பள்ளிகளுக்கும் கல்லூரி நிறுவனங்களுக்கும் நிரந்தர அந்தஸ்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.